ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanavil lifestyle channel. நம்ம இன்றைக்கி Tuesday vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்போவுமே டியூஸ்டே வந்து மார்னிங் வந்து முருகர் கோவிலுக்கு போவோம். இன்றைக்கி அப்படி தான் போகலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தப்ப காலையில் வேலை இருந்துச்சு, அதனால் என்னால் போக முடியல. சரி என்னோடய ஹஸ்பண்டும் வரேன் அப்படின்னு சொன்னதுனால சரி ஈவினிங் போய்க்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவரும் ரொம்ப நாள் ஆச்சு இங்கே கோவிலுக்கு வந்து. நான் மட்டும்தான் எப்போவுமே வருவேன். அவங்களுக்கு ஒர்க் பிஸியில் எப்போவுமே வர வர முடியறதில்ல. சரி இந்த வாரம் போகலாம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் ரெண்டு பேருமே கிளம்பி முருகரை பார்க்க வந்துட்டோம். நாங்கள் வரும்போதே டைம் வந்து எயிட் தேர்ட்டி. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. நான் ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பேன். எயிட் தேர்ட்டிக்கே கொஞ்சம் கூட கூட்டம் குறையவே இல்லை. அந்த எயிட் டு நைன் அந்த செவ்வாய் ஓரையில் முருகருக்கு அவ்வளோ பேர் வந்து தீபம் போட்டுட்ருந்தாங்க நைட்டு. சரி நாங்களும் அப்படியே விநாயகரை போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றி நாங்களும் தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் வீட்டிலேருந்தே எல்லாமே கொண்டு வந்துட்டோம். லெமன் மட்டும் கடையில் வாங்கிட்டு சரி அப்படி தீபம் போடலாம் அப்படின்னு எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இதில் என் எங்கள் வீட்டு குட்டி பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுக்கிறேன், நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு ஒரே அலம்பல். சரி ஏதோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி ஃபோனை கையில் கொடுத்தாச்சு. அவர் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்காரு. மேக்ஸிமம் என்னை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் எப்போவுமே அப்படி தான். அவர் எடுக்கிற வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் குட்டீஸ் எல்லாம் எப்படி இப்படி தானா அப்படின்னும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தீபம் போட ஆரம்பித்தாச்சு. ஆறு வெத்தலை வச்சு நெய் தீபம் போட்டாச்சு. காற்றுக்கு கொஞ்சம் கூட எரியவே மாட்டேங்குது. சரி நானும் போட்டு போட்டு பார்த்தேன், அணைஞ்சு அணைஞ்சு போச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் சரி தீபம் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் முருகருக்கு யார் போடணும் அப்படின்னு முருகர் நினச்சிருக்காரோ அவங்க தானே போட முடியும். சரி அவங்களே தீபம் போடட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். அப்புறம் ஒரு வழியாக தீபம் போட்டுட்டாங்க. தீபம் நல்லாவே எரிஞ்சிச்சு. சரின்னு நாங்களும் கோபுர தரிசனம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டோம்.
அவ்வளோ காற்று, எங்களுக்கு மட்டும் இல்லை யாருக்குமே தீபம் எரியல. ரொம்ப குளிர் வேறு, காற்றுல அணைஞ்சு அணைஞ்சு தான் போச்சு. சரி, அதுக்கப்புறமா தீபம் ஃபுல்லாக ஏற்றிட்டு சாமியும் கும்பிட்டோம். இனிமே தான் உள்ளே போக போகிறோம். எப்போவுமே வந்து தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டுட்டு தீபம் போட மாட்டாங்க. இங்கே கோவில் பொறுத்த வரைக்கும் அப்படி தான். பாருங்கள் எவ்வளோ பேர் தீபம் போட்டிருக்காங்க அப்படின்னு. அப்புறம் தீபம் போட்டுட்டு சாமி பார்த்துட்டு வந்தவங்க எல்லாமே ரெண்டு பக்கமும் அன்னதானம் நடந்துகிட்டே இருக்குது. சரி, உள்ளே போகலான்னு பார்த்தா உள்ளே பாருங்கள், வெளியே இருக்கிறத விட பயங்கரமான கூட்டம் உள்ளே இருக்குது. உள்ளே போய் நாங்களும் க்யூவில் நின்றுட்டோம். ஃப்ரீ தரிசனத்துக்கு அதிகமாக கூட்டம் இருந்துச்சு. சரி, இதில் வந்து இங்கே வந்து பத்து ரூபாய் டிக்கெட்டு, இங்கே நின்றுட்டோம். இங்கேயுமே ஃப்ரீ தரிசனம் லெவலுக்கு செம்ம கூட்டமாக இருந்துச்சு. கோபுரம் பார்த்துக்கோங்க. கூட்டம் அதுக்கடுத்து குறையும்னு பார்த்தா வர்றவங்க வந்துட்டே தான் இருக்கிறாங்க. அப்புறம் நாங்களும் வெயிட் பண்ணி சாமி பார்த்துட்டு கோவிலில் வலம் வந்துட்டு வெளியே வந்துட்டோம். சாமிக்கு சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அன்னதானம் போ போட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் அந்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு வெளியே வந்து ஒரு கிளிப் எடுத்தேன். பாருங்கள், முருகர் எப்பேற்பட்ட இடத்துல எவ்வளோ ஜில்லுன்னு இருக்காருன்னு. சாரிங்க, முருகர் இருக்கிற இடத்துல தாங்க நாம் இருக்கோம். முருகரை குடும்பத்தோட தரிசனம் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.